நேற்று இதெல்லாம் பைரட் பல்லு லட்சம் ரூபாய் 80,000 அப்புறம் மணி 12 மணிக்கு மேலே என்ன ஆச்சு?
போன மாசம் சரியான ரேட்டு. ஆனா நேத்து 10,000 ரூபாய் குறைஞ்சிருக்கு ரேட்டு. ஜோடி
40,000, 45,000, 35,000 வித்துக்குது நேற்று.
அதான் அதே ரேட்டு கம்மி தான். ஏன்னா போன 15 நாளைக்கு முன்ன செம்ம ரேட்டு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கும் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. மேலும் இன்னும் நிறைய சந்தைகளை போயிட்டு நம்ம நிறைய வீடியோக்களை எடுத்து பதிவிடுவோம். ஒரு 30லேருந்து 35 கிலோ இருக்கிற ஆடுகள் வந்து சீக்கிரமாகவே விலை போயிருச்சு. ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்கிற ஆடுகள் வந்து கொஞ்சம் விலை போகல. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, லட்ச ரூபா சொல்கிறாங்க. 1 லட்ச ரூபாயாம் ஒரு ஜோடி. அவ்வளோ விலை கேட்ட உடனே நிறைய பேர் வந்து அதை பார்த்துட்டு மட்டும் தான் போகிறாங்களே தவிர வாங்கலை. இந்த ஆடுகளெல்லாம் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னே விற்றுருந்தா கரெக்டான ரேட்டு போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வியாபாரிங்க சொன்னாங்க. நிறைய நண்பர்கள் வந்து டேரெக்டாகவே வீட்டில் வளர்க்குறேன், நானே பிடிச்சிட்டு வந்து சேல் பண்ணுறேன், வியாபாரிங்க கிட்ட கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க நிறைய பேர். அவங்கெல்லாம் வந்து ஃபீல் பண்ணுறாங்க, நம்ம ஆடு வந்து விலை போகல, அதனால் பேசாமல் வியாபாரி கிட்டே கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்குமா அப்படின்ட்டு. இந்த நண்பர் வந்து
23,000.
23,000 இது
23,000 வாங்குங்க. அவர் வந்து 60,000 30,000 சொன்னாங்க. அப்படி இப்படி பண்ணி 23,000 செட்டில்மெண்ட் பண்ணிட்டாங்க.
செட்டில்மெண்ட்
பணம் கொடுத்துருக்குறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20.
மார்க்கெட் எப்படி இருக்கு இப்போ ரேட்டு?
இப்போ கிலோ வந்து 1000 ரூபாய்.
கிலோ 1000 ரூபாய். செம்மறி ஆட்டுக்கறி. வெயிட் எல்லாம் போறதில்ல, அப்படியே பிடிச்சி பார்த்தா வாங்குது.
அப்படிதான், எல்லாம் கிடையாது.
பரவாயில்ல மார்க்கெட் ரேட்டு. ஏன்னா நிறைய ஆடு நேற்று பைரட்டி பள்ளி சந்தையில விற்கல, நிறைய இங்க விற்கிது.
விற்கல, இங்க விற்கிது. ஃபைனல் நல்லா ஓடுது இன்னைக்கு.
நல்லா ஓடிட்டு இருக்கு. நான் மார்க்கெட்டு டவுன் ஆன மாதிரி ஃபைனல் இன்னைக்கு விற்கிறது தான் ரேட்டு.
இன்னைக்கு லாஸ்ட் ஃபைனல். நல்லா ஓடுது. அதெல்லாம் 35,000 போகும்.
எவ்வளோ ரேட்டுண்ணா?
85.
85,000 ரூபா ரேட்டு.
85,000.
கரெக்டு தான் ரேட்டு. ஓகே, கரெக்டான ரேட்டு.
இவங்க சொன்ன விலைக்கு இந்த ஆடுகள் வந்து விற்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை. இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70-75,000 ரூபாய்க்கு தான் விலை போகும். நம்மளும் அவங்க மனசு நோகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி கரெக்டான விலை அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட்டோம். நம்ம வியாபாரிங்கிட்ட பேசி பார்த்தோம். அரௌண்ட் வந்து இவங்க வந்து 85 சொன்னதை ஒரு 75 கிட்டத்தட்ட சொன்னாங்கன்னா இது விலை போயிடும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு வருஷம் உழைப்பு அவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எல்லாருமே வந்து ஆடு மாடெல்லாம் வச்சு வளர்க்குறோம். ஆனால் இந்த அளவுக்கு விலை கம்மியாக போகும் ஒரு சில டைமில் நம்ம நினச்சி வளர்ப்போம், இந்த நம்ம கிடாய்களெல்லாம் வந்து இந்த ரேட்டுக்கு போகும்னு சொல்லிட்டு. ஆனால் சந்தைக்கு கூட்டிகிட்டு போனால் அவங்க வந்து சந்தையில் ஆடு எந்த அளவுக்கு வந்து பளிச்சுன்னு இருக்குது, எந்த அளவுக்கு வந்து சுறுசுறுப்பாக இருக்குது, இதையும் வந்து மெயினாக நோட் பண்ணுறாங்க. அதனால தான் வந்து இந்த முடியெல்லாம் வந்து நல்லா சீவி விட்டுட்டே இருக்காங்க. பல பல பலன்னு மின்ற அளவுக்கு வந்து இந்த ஆட்டுக்கிடாய்களெல்லாம் வந்து தயார் செய்கிறாங்க நண்பர்களே. லாஸ்ட்டாக வந்து 26,000க்கு 27,000க்கு இவர் வந்து முடிச்சிட்டாரு விலை பேசி இந்த ஒரு கிடாயை மட்டும். நம்ம வந்து சந்தை ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். வந்தது ஃபுல்லாக 85% வந்து செம்மறி ஆட்டு கிடாய்கள் தான் வந்திருக்கு. ஆந்திராவில் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செம்மறி ஆட்டுகளை தான் வந்து கறியாகவும் கடையிலும் கிடைக்கிது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இப்போ தான் வந்து லோடு இறங்குச்சு நண்பர்களே. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இருக்கும்னு சொல்லிட்டு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜோடி 1 லட்ச ரூபாய் வரைக்கும் விலை சொல்லியிருக்காங்க நண்பர்களே. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டில் இருக்கிற 4 கிடாயும் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி 1 லட்சம் 1 லட்சம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இவ்வளோ விலை போகுமா அப்படின்னு சொல்லி நம்மளும் கேட்டோம். இல்லைப்பா விற்றுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து தப்பு பண்ணது என்னன்னு கேட்டிங்கன்னா, என்றைக்கும் வந்து இப்போ ஆடு நான் விற்கிறேன் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு முன்னே வந்து இதை சேலுக்கு ரெடி கொண்டு வந்துடணும். ஏன்னா இவங்க வந்து வியாபாரிங்க தான், வெளி ஆட்கள் வளர்க்குறாங்க பார்த்தீங்களா. வீட்டுங்களில் வச்சு ரெண்டு ரெண்டு ஆடாக ஒரு ஒரு ஜோடியாக வாங்கிட்டு போய் அவங்க வந்து ஒரு ஜோடி தான் என்னால் வளர்க்க முடியும்னு சில பேர் இருக்காங்க. சில பேர் ஒரு 4 ஆடு வெளியே வளர்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா தீவனம் வந்து அந்த அளவுக்கு இதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே பிடிச்சிட்டு வர்ற ஆடெல்லாம் வந்து வித்துருச்சு நண்பர்களே. அந்த அளவுக்கு வந்து விலை கம்மியான ரேட்டுக்கும் நிறைய கிடாய்கள் இருக்குது. வாங்க முடிஞ்ச அளவுக்கு வாங்குறாங்க, மற்ற நேரத்தில் வந்து விட்டுறாங்க. இந்த சாந்திபுரம் மாட்டு சந்தை கிருஷ்ணகிரிலேருந்து குப்பம், குப்பம்லேருந்து சாந்திபுரம் அரௌண்டு வந்து ஒரு 50 கிலோமீட்டர் சம்திங் வரும் நண்பர்களே. நம்ம ஒன்ஸ் இந்த சந்தைக்கு போய் பாருங்கள். மாடு வாங்குறதுனாலும் சரி, மாட்டு குட்டிகள், எச்சப்பு, ஜெர்சி, நாட்டு மாடுகள், அப்புறமா புங்கனூர் குட்டரக கால் மாடும் வந்து இந்த இடத்துல வருது. அதையும் நம்ம போய் பார்க்கலாம், நினச்சா வாங்கலாம். இப்போ வந்து காலையில் ஒரு 6 மணி இருக்கும். அப்போ தான் வந்து சந்தை கூடுற டைம் நண்பர்களே. அதனால தான் மாடுகள் வந்து ரொம்ப கம்மியாக வந்திருக்கு. இதில் வந்து நாட்டு மாடுகள்லாம் ஒன் சைடு இருக்கும், ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எப் இதெல்லாம் ஒன் சைடு வந்து வச்சுருக்காங்க. ஒரு 8லேருந்து 9 மணிக்கு மேலே நம்ம வேலை பேசணும்னா கரெக்டான ரேட்டுக்கு வந்து வாங்கலாம். ஆனால் நமக்கு தேவைப்படுற குட்டிகளை வந்து அந்த நேரத்தில் இருக்கா இல்லையான்னு வந்து பார்த்துக்கணும். நல்லா விலை பேச தெரிஞ்சவங்களை போயிட்டு கூட்டிகிட்டு போய் வாங்குங்க. கம்மியான ரேட்டுக்கு கண்டிப்பாக வாங்க முடியும். எல்லாமே வந்து ஆந்திரா ரக மாடுகள் மட்டும்தான் அங்கே வருதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை, நம்ம தமிழ்நாட்டிலேருந்தும் வந்து ஏற்றுமதி செஞ்சு இங்கே வந்து சேல் பண்ணுறாங்க நண்பர்களே. அந்த அளவுக்கு வந்து இந்த சந்தை ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஆடுகள் வந்து எப்போனா ஒரு டைம் தான் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.